என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகின்றா? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கத்தான் போகின்றது. உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாக ஆகப் போகின்றது. உன் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதித்தான். உன் மனதை பாதிக்கும் அளவிற்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாமல் வைத்திருக்கின்றா? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலுவிழந்து காணப்படுகின்றா. உன் மனதில் நான் வசிக்கின்றேன் என்று திரும்பவும் உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன் குழந்தையே. காயப்படுவது நீ மட்டுமில்லை, நானும் தான். உனக்கு காயப்படும்படி நான் எதையாவது செய்வேனா சொல்? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கை எண்ணத்தை உன் மனதில் இருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய்தான் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் உனக்கு கொடுப்பார்களோ, அதே போலவே தான் நானும் குழந்தையே. உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன் குழந்தையே. ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரிய வைக்கவே நான் இவ்வாறு உனக்கு நிகழ்த்துகின்றேன். உன் மனம் என்பது கோட்டை போல கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகின்றேன். ஒரு நாள் கோட்டையைப் போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. பயப்படாதே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே. ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தைக் கண்டு பறவை அஞ்சுகின்றது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய்ப்பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஓர் இடத்தில் தனியாக விட்டுவிடும். அந்த தாய்ப்பறவைக்கு தெரியாதா தன் பிள்ளை பயப்படும் என்று? அதையும் தாண்டி அப்படி செய்கின்றது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைப்பதற்கே.
அதை போலவே தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கின்றேன். இது நான் உன் saiappa உனக்கு தரும் பயிற்சி. இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகின்றாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தின் கருவறையில் உன்னை சுமந்து நான் காப்பேன். மனமுடைந்து போக வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிர்பந்தம் என்ற ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். மனதிற்கு பிடித்தவர்களை பார்க்காமல் பேசாமல் இருந்து விடலாம். ஆனால் நினைக்காமல் ஒருபோதும் இருக்க முடியாது. உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனம் சொல்வதை மட்டும் கேள். ஏனெனில் உன் அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். ஆனால் உன் மனம் உண்மையை மட்டுமே நேசிக்கும். நினைப்பது நடப்பதில்லை, நடப்பது நமக்கு பிடிப்பதில்லை. ஆனாலும் நாம் வாழ்கின்றோம். நம்மை நம்பி சில உறவுகள் இருப்பதாலே. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு தருவான். கஷ்டங்கள் நிறைய இருக்கும் இடத்தில் கடவுளின் கருணையும் நிறைந்திருக்கும். உழைத்து வாழ்பவர்களின் வாழ்க்கை வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டே செல்லும். சோம்பேறிகளின் வாழ்க்கை தேய்பிறை போல குறைந்து கொண்டே செல்லும். உழைப்பே உயர்த்தும். உழைப்பு மட்டுமே உன்னை உயர்த்தக்கூடிய சக்தி. உன் எண்ணங்கள் வண்ணங்களாகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். இது ஒரு சோதனையான காலம். சோர்ந்து போகாதே. உனக்குள் நான் இருக்கின்றேன். பயப்படாதே. உண்மை சில நேரங்களில் தொலைந்து தான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது குழந்தையே. யாரையும் நீ பழிவாங்க நினைக்காதே. நம் வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ்வோடு ஒப்பிடாமல் நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு திருப்தி அடைந்தால் நம்மை விட சந்தோஷமானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. நீ வருத்தப்படும் சந்தர்ப்பங்களில் உடல் அளவிலும் மனதளவிலும் பலவீனம் ஆகாமல் மனப்பூர்வமாக என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. மன அமைதியை நான் தந்தருள்வேன். யார் எங்கு வாழ்த்தினாலும் தூற்றினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கான ஒரு பதிலை நிச்சயமாக வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் முடியும். அந்த நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை ஒருபோதும் நிற்கதியாய் விடமாட்டேன் குழந்தையே. நீ காத்திருந்ததற்கான பலன் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. எனது பாதங்களின் தஞ்சமடைந்த உன்னை என்னை சரணாகதி அடைந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். வாழ்வில் ஒன்றை நீ பெற வேண்டும் என்றால் இறுதி வரை போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கவலைப்படாதே. வலி நிறைந்த இதயத்தை விட பெரிய வலி இந்த உலகில் இல்லை குழந்தையே. மனிதனால் எதையும் தாங்க முடியும், ஆனால் இதயத்தின் வலியை தாங்க முடியாது. இதயம் அழுது ஆதரவை தேடுகின்றது. அத்தகைய பக்தர்களுக்காக நான் எப்போதும் துணையாக இருப்பேன். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களின் விடியலுக்காக துணையாக இருக்கின்றா. உன்னை அவமதிப்பவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் கண்முன் வந்து நிற்பாய். என் கருணை பார்வை உன்மீதே இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க் கொண்டே இரு. யாமிருக்க பயம் ஏன்? நீங்கள் உதிர்க்கும் சொல் ஒவ்வொரு உயிரின் மீதும் தாக்கம் ஏற்படுத்தும் என்பதை உணராமல் எதை வேண்டுமானாலும் பேசிவிடாதீர்கள். இந்த பிறவியை மேம்படுத்திக் கொள்ள வார்த்தைகளில் கண்ணியம் வேண்டும் என்பதை மறவாதீர்கள். ஆத்மார்த்தமாக என்னுடன் இணைந்துள்ளவர்களிடம் மகிழ்ச்சிக்கும் மனநிறைவிற்கும் நானே வழிகாட்டுவேன். உன் தொழிலை நன்றாக நான் மாற்றித் தருவேன் என்று உனக்கு உறுதியளிக்கின்றேன் குழந்தையே. அதுபோல இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேலும் தொழிலில் உனக்கு லாபம் மட்டும்தான் கிடைக்கப் போகின்றது. நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகிலிருந்து நான் நடக்க செய்வேன் குழந்தையே. புரிந்தும் புரியாத மாதிரி இருப்பவர்களிடம் நீ தெரிந்தும் தெரியாத மாதிரி இருக்க கற்றுக்கொள். தன்னம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். சர்க்கரை போல் இருக்காதே, உப்பை போல் இரு. அனைவருமே உன்னை அளவோடு பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை, இவை அனைத்தும் எனது பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி வாழ்வில் கொடிகட்டி பறக்கப் போகின்றா. மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொள். திடமான உள்ளமும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் நீ உன் லட்சியத்தை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் குழந்தையே. கலங்காதே. வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம் குழந்தையே. வெற்றி எனும் உயரத்தை அடைய ஏணியாக இருக்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. அதை எப்போதும் வளர்த்துக்கொள். எவ்வளவு முயன்றாலும் மாற்ற முடியாத விஷயங்களை அதன் இயல்பென ஏற்றுக்கொண்டு கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். எல்லாம் தெரியும் என்று குழப்பத்தோடு இருப்பதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு இருந்துவிடு. அதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கையில் எல்லா விஷயமும் நமக்கு பிடித்த மாதிரி நடக்காது. சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்களை நாம் தாம் நடத்தி காட்ட வேண்டும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் தைரியமாக கடந்து போகலாம். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கின்றான். இரண்டையும் சரியான சமயத்தில் பயன்படுத்துபவனே புத்திசாலி. என் தங்கமே, உன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகி செல்வது தான் உண்மையான பக்குவ நிலை. அதிகம் சுமக்காதே மனக்கவலையே. பிறகு உன் ஆரோக்கியமும் உள்ளத்தின் மகிழ்ச்சியும் கேள்விக்குறியாகவே இருந்துவிட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தவறான பாதையில் கூட்டத்திற்குள் செல்வதை விட சரியான பாதையில் தனியாக செல். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் நீ பயணித்துப்பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். முள்ளின் திறமையை பார்த்து கற்றுக்கொள். தன்னை காலால் மிதித்தவனை கூட தன் கையால் எடுக்க வைக்கின்றது. வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தனியாக சமாளித்துக் கொள்ள பழகு. அப்போது தான் உன் பலம் என்னவென்பது உனக்கு புரியும். தன்னம்பிக்கையும் வரும். உறவுகள் தூக்கி இருந்தால் வருந்தாதே. வாழ்ந்து காட்டு. உன்னை தேடி வரும் அளவிற்கு கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக்கொடு, சரியென்றால் கற்றுக்கொள். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. தவறுகள் அனுபவங்களை கொடுக்கும், அனுபவங்கள் தவறுகளை குறைக்கும். வெறும் வளர்ச்சி மனிதனாக்குவது இல்லை, சிந்தனைத்தான் மனிதனை உருவாக்குகின்றது. தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருளுண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கு நிழல் கொடுப்பதொன்று. தனியன் என்று கலங்காதே. சமுதாயம் படிப்பதெல்லாம் தனிமனித சரித்திரங்களைத்தான். கலங்காமல் இரு. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை குழந்தையே. என்னை சரணடைந்தவர்கள் வாழ்வில் உயர்வது உறுதி, வெல்வதும் உறுதி. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலுமிருந்து பாதுகாப்பேன் குழந்தையே. நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்கப் போகின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உறுதி. நான் இருக்கின்றேன். என் அருட்பார்வை உன்னை வழிநடத்தும். இங்கு எந்த இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை குழந்தையே. இன்பங்கள் வரும்போது வாழ்க்கையை அனுபவித்துக்கொள். துன்பம் வரும்போது வாழ தேவையான அனுபவங்களை கற்றுக்கொள். என் கரம் பிடித்து என்னுடன் வா குழந்தா.
உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்களுக்கும் சோகங்களுக்கும் ஒரு முடிவு வரும். என் வைரமே, நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் வந்து உன் வேலையை எளிதாக முடித்துத் தருவேன். உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். அனைத்தும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று எண்ணாதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு குழந்தையே. என்னை saiappa என்று கூப்பிட்டால் உன்னை காக்க ஓடோடி வருவேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.